வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த எக்ஸ் எம்பையர் இதை பற்றி தான் பார்க்க போகிறோம். இது நிறைய பேர் இதை வந்து மிஸ் பண்ணி கொண்டிருக்கிறீங்க. கட்டாயம் இதில் ஜாயின் பண்ணி செய்யுங்க. ஸோ இதில் ஃப்ரீயாக கோடு எடுக்க கோடுகளை யூஸ் பண்ணி யூடியூப் வீடியோவுக்கு கோடை கொடுத்து மில்லியன் கணக்கான கோயின்களை ஏர்ன் பண்ணலாம். இது வந்து பார்த்திங்கன்னா என்னுடைய ப்ராஃபிட் பர் ஹவர் த்ரீ ஹவர்ஸுக்கு வராது என்ன மாதிரி என்று பார்ப்போம். இது கிளைம் பண்ணுறதை கொடுத்து கிளைம் பண்ணிக்கொள்கிறேன். ஓகே, எனக்கு த்ரீ ஹவர்ஸுக்கு ஒன் ஹவருக்கு வந்து பார்த்திங்கன்னா அறுபத்தஞ்சி மில்லியன் கிடைக்கும். அதை நாங்கள் ஒன் ஹவர் ரெண்டாக மேக்ஸிமம் த்ரீ ஹவர்ஸ் வரைக்கும் விடலாம். த்ரீ ஹவர்ஸுக்கு ஒருக்கா கிளைம் பண்ணலாம். பட் த்ரீ ஹவர்ஸை நாங்கள் அதையும் கூட்டி கொள்ளலாம். அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா கோ டு அந்த ஸ்டோர்ன்னு இருக்குது பாருங்கள், ப்ரீமியம் ஸ்டோர். பட் இது வந்து பேமெண்ட் தான். பட் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணுன்றதுக்காக சொல்கிறேன். அதாவது நாங்கள் எங்களுக்கு மூன்று மணித்தேலம் மணி தாரதை ஆறு மணித்தேலம் ஆக்குறேன்டா நாங்கள் பன்னெண்டு ஸ்டார் பை பண்ணணும் டெலிகிராமில் போய். அதே மாதிரி பன்னெண்டு மணி தேலத்துக்கு ஒருக்கா செய்கிறதா இருந்தால் இருபத்தஞ்சி ஸ்டார் நாங்கள் பை பண்ணி வச்சுருக்கணும். அதே மாதிரி டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸுக்குண்டா ஐம்பது ஸ்டார் நாங்கள் பை பண்ணி வச்சுருக்கோம். அப்படி ஐம்பது ஸ்டார்ண்டா எங்களுக்கு ப்ராஃபிட் பர் ஹவர், அதாவது ஒரு மில்லியன் காயின் கிடைக்குதுண்டா, ஒரு மில்லியன் டோ பாயிண்ட்ஸ் வருதுண்டா, டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்ண்டா டுவெண்ட்டி ஃபோர் மில்லியன் ஒருக்கா நாங்கள் கிளைம் பண்ணி கொள்ளலாம். ரைட். ஸோ இப்போ பேமெண்ட் ஐம்பது ஸ்டார்ண்டா கிட்டத்தட்ட ஸ்ரீலங்கன் ருபீஸுக்கு வந்து பார்த்திங்கன்னா முந்நூற்றி ஐம்பதுலேருந்து நானூறுரூவாய்க்குள்ளே வரும். அவ்வளோ காசு பே பண்ணி. ஸோ இது எல்லாரையும் வாங்க சொல்ல விருப்பம் இருக்கிறார்கள் அப்படி செஞ்சு கொள்ளலாம். நானெல்லாம் செய்யலை, நான் ஃப்ரீயாக த்ரீ ஹவர்ஸுக்கு ஒருக்கா செய்யக்கூடியதை செய்கிறேன். ஓகே, இதில் மிக மிக முக்கியமான மற்ற மற்ற விஷயங்கள கோடுகளையும் உங்களுக்கு காட்டுறேன்னு பாருங்கள். எங்களோட டெலிகிராம் சேனலை ஓப்பன் பண்ணுங்கள். ஸோ இந்த டெலிகிராமில் பார்த்தீங்கன்னா இதில் கோட் வந்து கொடுத்துருக்கேன். இந்த வீடியோவுக்கு நீங்கள் இந்த கோடுகள் கொடுக்கணும். இந்த கோடை கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு பாயிண்ட்ஸ் அள்ளி கொண்டு வரும் ஒவ்வொரு நாளைக்கும். ஸோ அதில் episode one, episode two and episode twenty five வரைக்கும் இருக்குது. அதை விட அடிஷ்னலாக சில வீடியோஸுக்குரிய கோடுகளும் இதில் இருக்குது. ஸோ அதில் போயிட்டு இப்போ நீங்கள் யூடியூப் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா அந்த யூடியூப், அதாவது அவங்க வீடியோ தருவாங்க, அந்த லிங்கை கிளிக் பண்ணி இந்த கோடை கொடுக்குறது மட்டும்தான். இப்போ உதாரணத்துக்கு இப்போ எபிசோட் ஒன் அண்டு வந்துச்சுன்னா நாற்பத்தஞ்சு அறுநூற்றி அறுபத்தாறு என்ற நம்பரை நீங்கள் கொடுக்கணும். ஸோ என்ன மாதிரின்றதை காட்டுறேன். மிக மிக முக்கியமான விஷயம், உங்களோட டெலிகிராமில் தான் எல்லா அப்டேட்டும் போடுவோம். டெலிகிராமில் லிங்க் கொடுத்துருக்கேன், அதில் ஜாயின் பண்ணிக்கொள்ளுங்க. இது வந்து ஹம்ஸ்டார் மாதிரி தான், கொஞ்சம் டிஃப்ரெண்ட். இதில் உங்களோட ஃப்ரெண்டை இன்வைட் பண்ணிங்கன்னா அதில் கிளைம் பண்ணிக்கொள்ளுங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் யாரும் இன்வைட் பண்ணியிருந்தீங்கன்னா அதில் கிளைம் வரும், அதுலேயும் கிளைம் பண்ணிக்கொள்ளுங்க. அடுத்தது வந்து பாருங்கள், இந்த கடைசி ஆப்ஷன் இருக்குது. ரைட், இந்த இருக்குது. இதை கிளிக் பண்ணிங்கன்னா இதில் வந்து டெய்லி ரிவார்ட்ஸ் இருக்குது. நான் உங்களுக்கு காட்டணும் பண்ணுறதுக்காக காலையிலேருந்து செய்யலை. ஸோ இதில் வந்து இன்றைக்கு வந்து எனக்கு பதிமூன்றாவது நாள் நான் கிளைம் பண்ணுறேன்னா எனக்கு நூற்றி அறுபத்தி மூன்று சாரி நூற்றி அறுபத்தி நாலு மில்லியன் காயின் கிடைக்கும். ஸோ இது மேலே எழுநூற்றி சொச்சம் இருந்தது, இப்போ தொள்ளாயிரத்தி சொச்சம் வந்திருக்கு. ஓகே, ஸோ இந்த டாஸ்க்கை கம்ப்ளீட் பண்ணிட்டேன். நான் சொன்ன யூடியூப் கோடுண்டு அதுதான் இதுக்கு கொடுக்கணும். இதுக்கு வந்து பாருங்கள் எத்தனை கோயின்ஸ் வருதுண்டு. ரைட், இப்போ முதலாவது வீடியோ கிளிக் பண்ணுறேன். இது வந்து இதில் மென்ஷன் பண்ணியிருக்காங்க episode twenty three and. Okay, so இந்த எபிசோட் டுவெண்ட்டி த்ரீக்கு நீங்கள் இதில் வாட்ச் வீடியோன்றதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வீடியோ யூடியூபுக்கு போகும். அதுலேருந்தும் கோடை எடுத்து கொண்டு வந்து கொடுக்கலாம். இல்லை எங்கள் டெலிகிராம் சேனல்லேருந்து கோடை கொடுக்கலாம். ஸோ இதை கிளிக் பண்ணோன்னா ஆட்டோமேட்டிக்காக யூடியூபுக்கு போகும். நீங்கள் அதை ஃபுல்லாக பார்க்க தேவையில்ல, பேக் வந்துட்டு இப்போ இதில் வந்து கோட் கேட்குறாங்க. ஸோ இதில் வந்து இந்த இருபத்தி மூன்றாவது எபிசோடுக்குரிய கோடை நான் கொடுக்கணும். இப்போ அதை என்னுடைய டெலிகிராமுக்கு போய் நான் அதை எடுத்துகிட்டு வரேன் பாருங்கள். ஸோ இருபத்தி மூணாம் நம்பர் கோடு இந்த இருக்குது பாருங்கள், முப்பத்தி எட்டு தொள்ளாயிரத்தி இருபத்தி மூன்று, முப்பத்தெட்டு தொள்ளாயிரத்தி இருபத்தி மூன்று. ஸோ அந்த கோடை நான் வந்து இதில் கொடுக்கணும். முப்பத்தி எட்டு தொள்ளாயிரத்தி இருபத்தி மூன்றுன்னு கொடுத்துட்டு செக் கோடுன்றதை நான் கொடுத்தேனாண்டா. ஓகே, இப்போ அதுக்கு வந்து எனக்கு பாருங்கள் பாயிண்ட்ஸ் வந்து கலெக்ட் ஆகிட்டு இப்போ தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணு மில்லியன் காயின்ஸ் இருக்குது. ஸோ அடுத்த வீடியோவையும் அதே மாதிரி கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணி இது வந்து பார்த்தீங்கன்னா எபிசோட் டுவெண்ட்டி என்று வருது. ஸோ உங்களுக்கு நம்பர் மாறி மாறி வரலாம். அந்த நம்பர்ஸுக்குரிய கோடு வந்து அதில் இருக்கும். அதை எடுத்து போட்டுக்கொள்ளுங்க டெலிகிராமில். ஸோ இருபதாவதுக்கு அதுக்கு முதல்ல நாங்கள் இந்த வாட்ச் வீடியோன்றதை கிளிக் பண்ணணும். ஸோ பண்ணி நாங்கள் வீடியோ யூடியூபுக்கு போவோம், அதை பார்த்துட்டு வந்து செய்யணும். பட் அதை ஃபுல்லாக பார்க்கணும் இல்லை. இப்போ இருபதாவதுக்குரிய கோடுக்கு எடுப்போம். முப்பத்தாறு முந்நூற்றி பத்தொம்பது. ஓகே, செக் பண்ணி கொடுக்குறேன். ஓகே, அதுக்கும் எனக்கு பாயிண்ட்ஸ் வந்து ஆட் ஆகிட்டு. ஓகே, இப்போ இன்றைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதுவும் கம்ப்ளீட் பண்ணிட்டேன். மொத்தம் டெய்லி டாஸ்க் வந்து எனக்கு நாலு தருவாங்க. அதில் ரெண்டு கம்ப்ளீட் பண்ணிட்டேன். மூன்றாவது நாலாவது இது ரெண்டையும் டாஸ்க்கையும் கம்ப்ளீட் பண்ணணும். ரைட், இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா டப் வந்து நான் எனக்கு வந்து அவங்க சொல்கிறது, அதாவது நாலு மில்லியன் காயின் வந்து நான் டப் பண்ணணுமெண்டு. உதாரணத்துக்கு இந்த மைனிங்ன்றதை கிளிக் பண்ணுறேன்னு பாருங்கள். இதில் வந்து பாருங்கள், எனக்கு இதை டேன் டப் பண்ணணும். ஸோ இதை ஒரு தரம் டப் பண்ணக்குள்ள எனக்கு பத்தாயிரம் கோயின்ஸ் வருது. அதெல்லாம் நான் கூட்டி வச்சுருக்கேன் ப்ராஃபிட் பர் ஹவருக்கு இன்க்ரீஸ் பண்ணுறதுக்காக இதையும் கூட்டி வச்சுருக்கேன். ஸோ இப்போ இதெல்லாம் கிளைம் பண்ணிக்கொள்கிறேன். ஓகே, இப்போ திருப்பி என்ன செய்வோம், என் ஏர்னிங் இதுக்கு வர்றேன். இதில் வந்து பாருங்கள், இந்தா இருக்குது. இதில் வந்து இதை கிளைம் பண்ணுறதை கொடுக்க சொல்லியிருக்காங்க. ஓகே, கிளைம் பண்ணுறேன். கிளைம் பண்ணோன்னே எனக்கு அதுக்கும் கிளைம் ஆகிட்டு இப்போ இது மூன்றாவது டாஸ்க்கும் கம்ப்ளீட் பண்ணிட்டேன். நாலு டாஸ்க்கையும் கம்ப்ளீட் பண்ணி அடிஷ்னலாக காயின்ஸும் கிடைக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா அஞ்சாவது வந்து இதை கிளிக் பண்ணுறேன். கிளிக் பண்ணோடனே அதாவது எங்களுக்கு இதில் வந்து இந்த இருக்குது, இதை கிளிக் பண்ணியும் நாங்கள் வரலாம். இதில் வந்து இந்த கார்டுகளை நான் பை பண்ணணும். ரைட், ஸோ இன்றைக்குரிய நான் ஒரு கார்டுண்டா இந்த இருக்குது, இந்த கார்டை பை பண்ணுறேன். ஒன்று ரெண்டு மூன்று நாலு அஞ்சு கார்டு. ஸோ அஞ்சு தானே சொல்லியிருந்தவங்க. ஓகே, இப்போ பாருங்கள் அஞ்சு கிளைம் பண்ண சொல்லியிருக்காங்க. ஸோ கார்டுக்கு அதுக்கும் வந்து எனக்கு பாயிண்ட்ஸ் வந்து கிடைக்கும். இப்போ இந்த டெய்லி டாஸ்க்குக்கு வந்து எனக்கு இவ்வளோ காயின்ஸ் கிடைக்கும். இப்போ பாருங்கள் எழுநூறு மில்லியன் இருக்குது. இதை கிளிக் பண்ணி இந்த டாஸ்க்குக்குரிய பாயிண்ட்ஸையும் நான் எழு இப்போ அறுபத்தெட்டு மில்லியன் அடிஷனலாக கிடைச்சிருக்கு. ஓகே, இப்போ என்ன செய்ய போகிறோம்னா இந்த அறுபத்தெட்டு மில்லியனையும் வந்து என்ன செய்ய போகிறோன்னா நான் இந்த இதில் போய் அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து இந்த இருக்குது. இது வந்து நீங்கள் ட்ரோன் டிரான்சாக்ஷன் செய்யணும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அது யாரும் மினக்கடாதீங்க, ஃப்யூச்சரில் அதை பார்க்கலாம். அப்படி செய்ய விரும்புகிறதுக்காக டிரான்சாக்ஷன் செஞ்சு பார்த்துக்கொள்ளுங்க. இது வந்து இந்த இருக்குது, இதுக்குரிய கோடு, அதாவது நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா இதில் ஒரு கோட் கேட்பாங்க. இந்த கோடும் வந்து நான் உங்களுக்கு டெலிகிராமில் ஷேர் பண்ணுவேன். இல்லை நீங்களே யூடியூப்பில் போய்ட்டு இந்த வேர்டை அடிச்சிங்கன்னாலே யூடியூப்பில் நிறைய பேர் இதை போட்டிருப்பாங்க. இந்த வேர்டு அடிச்சிங்கனாலே அது ஒரு ஷார்ட் வீடியோவாக ஏதாவது போட்டிருப்பாங்க. அதுலேருந்து கோடை நீங்கள் டிரெக்டாக எடுக்கலாம். இல்லை வேண்டாம் எங்களோட டெலிகிராம் குரூப்பில் வந்து நான் கொடுப்பேன். அந்த கோடை வந்து நீங்கள் இதில் என்டர் பண்ணி செக் பண்ணிங்கன்னா சரி. ஓகே, ஸோ அதுக்கும் பாயிண்ட்ஸ் உங்களுக்கு கிடைக்கும். அடுத்த பைபிட் அக்கௌண்ட் க்ரியேட் பண்ணாதார்கள் இதை கிளிக் பண்ணி க்ரியேட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அதுக்கும் பாயிண்ட்ஸ் தருவேன்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, கிளிக் பண்ணிவிட்டு நீங்கள் அதில் யூசர் நேமை கொண்டு வந்து கொடுக்கணும். ஸோ அதில் நீங்கள் அப்படி ஏர்ன் பண்ணலாம். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இந்த மைனிங் இருக்கு பாருங்கள். இதை கிளிக் பண்ணோன்னே இங்கே வரும் மைனிங் அண்டு. ஸோ இதுக்குள்ளே வந்துட்டு இதுக்குள்ளே தான் எங்களோட ப்ராஃபிட் பர் ஹவரை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்குரிய, அதாவது இந்த பேட்டரி இருக்குது, நாங்கள் டப் பண்ணுவோம். அது வந்து இந்த இதில் வந்து பாருங்கள் காட்டுறேனே, நடுவில் மைனிங்ன்றதை கிளிக் பண்ண முடியாது இந்த இருக்குது. இதையும் கூட்டுறது இதையும் கூட்டுறது. எனக்கு இது வந்து இப்போ பார்த்தீங்கன்னா ஒன் ஹவர், அதாவது ஒரு குறிப்பிட்ட நிமிஷத்துக்கு டூ மில்லியன் காயின்ஸ் கிடைக்கும். ஒரு தரம் இப்படி நான் டப் பண்ணினேன்டா எனக்கு இதில் வந்து பத்தாயிரம் காயின்ஸ் வந்து என்ன பேலன்ஸில் ஆட் ஆகிற மாதிரி இருக்குது. அதை கூட்ட போகிறேன். ஸோ அதையும் கூட்டணும். அடிஷ்னலாக மற்ற மற்ற இதுகளையும் கூட்டிக் கொள்ளலாம். ஸோ இதில் வந்து பாருங்கள், இதை கிளிக் பண்ணுறேன். ஓகே, ரெண்டாவதையும் கிளிக் பண்ணுறேன். இது வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு ஆயிரத் பத்தாயிரம் இருக்குது. இதை அதை கிளிக் பண்ணி ஆட் பண்ணாண்டா எனக்கு பதினோராயிரம் வரும். ஸோ பட் அதுக்கு வந்து லெவல் வந்து பதினாறாவது லெவலில் நான் இருக்கணும். இப்போ நான் பதினஞ்சாவதுல இருக்கேன், பதினாறாவது லெவலில் இருக்கணும். அடுத்து எங்களோட பவர், எனர்ஜி இதுகள் எல்லாத்தையும் நாங்கள் இன்க்ரீஸ் பண்ணிக்கொள்ளலாம். ஓகே, கட்டாயம் இதுகளில் லெவலையும் மேக்ஸிமம் எவ்வளோத்துக்கு கூட்டலுமோ அவ்வளோத்துக்கு கூட்டிக்கொள்ளுங்க. ஓகே, அதுகள் தான் இதில் மிக மிக முக்கியம். இப்போ வந்து பாருங்கள், இப்போ ஹோம் மைனிங்ன்றதை நான் கிளிக் பண்ணி காட்டுறேன், எனக்கு ரீஃபில் ஆகிருக்கும். இப்போ டூ பாயிண்ட் ஃபைவ் இருக்குது. ஒரு தரம் டப் பண்ணினேன் இதில் எனக்கு பத்தாயிரத்தி எழுபத்தாறு போகும். ஸோ நான் இப்படி ஒரு கொஞ்ச நேரம் டப் பண்ணாலே காணும், ஒரு ஒன் மினிட் கூட தேவையில்லை. எல்லாத்தையும் கூட்டியிருக்கபடியால் விரைவாக எனக்கு பாயிண்ட்ஸ் வந்து ஆட் ஆகிக்கொள்ளும். ஓகே, ஸோ விளங்கி இருக்குமென்னு நினைக்கிறேன். இது இதுவும் மிக மிக முக்கியம். அடுத்த மேக்ஸிமம் இந்த ப்ராஃபிட் பர் ஹவரை பில்லியனுக்கு ஆக்கிக்கொள்ளுங்க. மில்லியன் இருக்கிறது பில்லியனுக்கு மாற்றலாம். ஸோ நீங்கள் ஆட்களை இன்வைட் பண்ணணும் மட்டும் தான் அவசியம் இல்லை. இதுக்கு ஆட்கள் இன்வைட் பண்ணாமலே நீங்கள் இதெல்லாம் செஞ்சு கொள்ளலாம். அதுக்கு வந்து நீங்கள் எவ்ரிடே இந்த டாஸ்க்கை கம்ப்ளீட் பண்ணுங்கள். கம்ப்ளீட் பண்ணிங்கன்னா இதை கூட்டும். இதை கூட்டினோன்னே அதை யூஸ் பண்ணி இதுக்குள்ளே வந்து உங்களோட ப்ராஃபிட் பர் ஹவருக்குரிய கார்டுகள் எல்லாம் பை பண்ணிக்கொள்ளுங்க. ஸோ இதில் வந்து இந்த அடுத்ததில் வந்து ஐம்பத்தாறு மில்லியனுக்கு எனக்கு இது ஐம்பத்தாறு மில்லியன் காயின் கொடுத்தா இதில் ஒன்று தசம் எட்டு மில்லியன் காயின் கிடைக்கும். அது ஒன்று தசம் எட்டுன்னா இப்போ அறுபத்தெட்டுன்றது கிட்டத்தட்ட எழுபது ஆகும் பாருங்கள். ஓகே, எழுபது தசம் ஆறு ரெண்டு கூடி இருக்கு. ஸோ அப்படி அதுகளோட லெவலையும் கூட்டிக் கொள்ளுங்க, இதுகளையும் கூட்டிக் கொள்ளுங்க.
ஸோ என்னால் மேக்ஸிமம் எவ்வளோ வேணுமோ அவ்வளோதுக்கு நான் இதை கூட்டிக் கொள்கிறது தான் எனக்கு எவ்ரிடே. என்னடா காயின்ஸ் வந்து நாங்கள் ஒரு ரெண்டு நாள்லேயே நாங்கள் மில்லியன் கணக்கான காயின்ஸுகள் எடுத்துக்கொள்ளலாம். பட் இந்த ப்ராஃபிட் பர் ஹவர்ன்றது நாங்கள் லாங் டேர்ம் ஒர்க் பண்ணால் தான் எங்களுக்கு இந்த ப்ராஃபிட் பர் ஹவர் வந்து இன்க்ரீஸ் ஆகும். எந்த டார்கெட் இன்றைக்குள்ளே வந்து இது நூறு மில்லியனாக ஆக்கணுமன்றது தான். ரைட். ஸோ இப்போ நான் வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்குள்ள பார்த்தீங்கன்னா எண்பத்தெட்டு இருக்குது. இன்னொரு கொஞ்சம் நேரத்தில் நான் இதை டாஸ்க்கெல்லாம் திருப்பி திருப்பி செய்ய செய்ய எப்படி நான் நூறு மில்லியன் ஆக்கிடுவேன். ஸோ இப்போ ஒரு த்ரீ ஹவர்ஸுக்கு பார்த்தீங்கன்னா எனக்கு முந்நூறு மில்லியன் காயின் கிடைக்கும். ரைட். ஸோ இதில் வந்து கட்டாயம் இந்த கார்டுகளை கம்ப்ளீட் பண்ணி எடுத்துக்கொள்ளுங்க. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு தொண்ணூறு மில்லியனுக்கு மேலே வந்துட்டு. ஓகே, அடுத்து இந்த சிட்டி என்று இருக்குது. இதில் வந்து இந்த இன்வெஸ்ட்மெண்ட் என்ற ஒரு ஆப்ஷன் இருக்குது. ரைட். இந்த இந்த சிட்டி என்று இருக்குது. இதில் இந்த இன்வெஸ்ட்மெண்ட் என்ற ஒரு ஆப்ஷன் இருக்குது. இதில் வந்து நீங்கள் மூன்று கார்டை ரெண்டமாக செலக்ட் பண்ணலாம், அல்லது என்னென்ன கார்டை செலக்ட் பண்ணலாம்ன்றதையும் டெலிகிராம் குரூப்பில் கொடுப்பேன். நீங்கள் அதில் போயிட்டு செலக்ட் பண்ணிக்கொள்ளலாம். உதாரணத்துக்கு இந்த கார்டை செலக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு எத்தனை மில்லியன் காயின் கொடுக்குறீங்கன்னு கொடுத்து, இப்போ என்னோடய காயின் இல்லை, அடுத்த ஒரு த்ரீ ஹவர்ஸுக்கு பிறகு தான் நான் இதை ஆக்டிவ் பண்ணுவேன். ஆட் பண்ணோன்னே எங்களுக்கு அது பர்சன்டேஜ் வைஸாக ப்ராஃபிட் கிடைச்சி, சில நேரம் கிடைக்காது, சில நேரம் கிடைச்சிதுன்னா எங்களுக்கு இந்த காயின்ஸ் அளவு கூடும். அப்போ நாங்கள் ப்ராஃபிட் பர் ஹவர் இன்க்ரீஸ் பண்ணி கொள்ளலாம். ஸோ விளங்கி இருக்கும்னு நினைக்கிறேன். இதில் வந்து நிறைய விஷயம் இருக்குது. ஆல்ரெடி இது சம்மந்தமாக மூன்று நாலு வீடியோஸ் போட்டிருக்கேன் எங்களோட யூடியூப்பில். இப்போ இந்த வீடியோக்கு முதல் வந்து ஒரு லாஸ்ட் வீக்குக்குள்ளே பார்த்தீங்கன்னாலே இது சம்மந்தமாக போட்டிருக்கேன். நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்து செய்யுங்க. கட்டாயம் இதில் ஜாயின் பண்ணி செய்யுங்க. ஏன்னாண்டா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா டோக்ஸ் விட்ரோல் வந்து இப்போ போய் கொண்டிருக்குது. இன்னும் சில நாட்களில் டோக் கோயின்ட டோஜி கோயினில் டோக்குன்ற இந்த ஏர்ட்ராப் விட்ரோல் வந்து கொடுக்குறாங்க. ஸோ மிஸ் பண்ணாமல் இதையும் செய்யுங்க. ஃப்யூச்சரில் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு இன்கம் வர்றதுக்கு சான்ஸ் இருக்குது. ஸோ இது எல்லாமே டாஸ்க் மாதிரி தான். ஆல்ரெடி நான் சொல்லியிருக்கேன், எல்லாம் பார்த்துக்கொள்ளுங்க. ஃப்ரெண்ட்ஸு முடிஞ்சாக இன்வைட் பண்ணுங்கள். ஏழு மண்டா ஒன்று ரெண்டு சரி இன்வைட் பண்ண பாருங்கள். உங்களோட ஃபேமிலி மெம்பர்ஸை சரி இன்வைட் பண்ணி கொள்ளுங்கள். ஸோ இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ். எங்களோட டெலிகிராம் குரூப்பில் கட்டாயம் ஜாயின் பண்ணுங்கள். அதில் தான் முழு விதமான அப்டேட்டும் நாங்கள் செய்யவோம். அதில் ஜாயின் பண்ணுங்கள். எவ்ரிடே நீங்கள் அதில் உங்களோட நோட்டிஃபிகேஷன் வச்சுக்கொள்ளுங்க. நாங்கள் போடுற போஸ்ட்டுகள்லாம் பார்த்துக்கொள்ளுங்க. அதே மாதிரி இன்னொரு டெலிகிராம் குரூப் அப்டேட் இருக்குது, அதுக்குள்ளேயும் போய் நீங்கள் பார்த்துக்கொள்ளலாம். எல்லா லிங்கும் வீடியோக்குள்ளே கொடுக்குறேன்னு பார்த்துக்கொள்ளுங்க. இந்த போட்டு லிங்கும் கொடுத்துருக்கேன், கட்டாயம் ஜாயின் பண்ணி செய்யுங்க. மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, வணக்கம்.